மணிப்பூர் சம்பவம் என்னவோ அதுதான் நடக்கும். பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டளித்தால் தமிழகம் இல்லை இந்தியாவே பூராவுமே அதே கதி தான் நடக்கும். ஒரு பிரதமர் போய் அதை கவனிக்கல பார்க்கலன்னாக்கா இவன் எத்தனை பேர் கொலை பண்ணாலும் சரி, குடிச்சிக்கின்னு சாப்பிட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் அவனுங்களெல்லாம் பணம் தான் தேவை. என்ன பிஜேபிக்கு ஓட்டு போகிறது பிச்சைக்காரத்தனம். ஆமாம், அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் பாத யாத்திரை போகிறாரு. போகும்பொழுது நான் வந்து மோடிக்கு சப்போர்ட் அதிகமாயிடுச்சு, மோடி ஊழல்லாம் ஒழிக்கிறாரு அப்படின்றாரு. செத்த இவர் தான் ஊழலை ஒழிக்கிறவராச்சு அண்ணாமலை. இந்த இந்தியாவில் எத்தனை பாரதிய ஜனதாக்காரன் ஊழல் அத்தனை பேர் செத்த ஒழிச்சு வர சொல்லி பார்ப்போம் இந்த அண்ணாமலையை. இவன் குறை சொல்றது பூரா இந்த திமுக அண்ணா திமுக மேலேயே குறை சொல்றோம். ஒரு நாளைக்கு 1.5 கோடி ரூபாய் செலவு பண்ணி நடந்து போறோம். இவன் வரைக்கும் ஊழல் பண்ணாத அந்த பணம் எங்கிருந்து வந்து என்னங்க? ஊழல் பண்ணாத பணம் எங்கிருந்து வருது? மக்கள் பணத்தை எடுத்து நடந்து திரு சின்ன வரானுவ, சும்மா நம்மளை ஏமாத்தி கொக்கு பிடிக்கிறானுவ. வந்து ஓட்டை வாங்கி எப்படியாவது பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் வந்துட்டா மணிப்பூர் சம்பவம் கண்டிப்பா நடக்கும். அங்க 2 பெண்கள்னா அங்க 4 பெண்கள், ஒரு பெண்களை 6 பேர் கற்பழிச்சிருக்கிறோம். கண்டிப்பா 10 பேர் கற்பழிப்பான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா வந்தா. இது கண்டிப்பா நடக்கும். அவன் சாதியை பிரிச்சு பாக்குறவன், அதுல எந்த தப்பு கிடையாது ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் பாலாமுருகன். ஒரு சாதாரணமான மனிதன் பிஜேபிக்கு ஓட்டு போட்டா இந்த நாடு எப்படி நாசமா போயிரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான கல்வி அறிவு இல்லாத ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் அவங்களுக்கு இருக்குங்கிறதுக்கான உதாரணம் தான் அந்த மனிதனுடைய பேச்சு. ஆனா வடநாட்டுல எல்லாம் போய் பார்த்தோம்னா சுத்தமான காட்டு மிராண்டிகளா வெறும் கடவுள் நம்பிக்கையை மட்டும் வைத்து வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய மகா மட்டமான வேலையை பிஜேபி 1925 RSS உருவானதில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாம அந்த எலெக்ஷன் ஃபார்முலாவை கையில் எடுத்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே மனித வளத்துல மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய வட மாநிலங்களையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் தான் இங்கே இருக்கக்கூடிய ஆன்டி பிஜேபியோடைய மனநிலை. அந்த மனநிலையை இங்கே 100 ஆண்டுகளாக உருவாக்கியதுல மாபெரும் பங்காற்றி இருக்கக்கூடிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம்னு சொல்லக்கூடிய திராவிடர் இயக்கம். அதன் அடிப்படையில 2024 இப்ப இருக்கக்கூடிய எம்பி எலெக்ஷன்ல ஒரு வாக்கு பிஜேபிக்கு போனாலும் அது நம் தலையில் மண்ணை அள்ளி போடுவதற்கான சமம் அப்படிங்கிறத ஒவ்வொரு குப்பனும் ஒவ்வொரு சுப்பனும் இங்க நாம புரிஞ்சு வச்சிருக்கோம். அதை ஒழிப்பதற்கு கங்கணம் கட்டி இங்க ஒரு காட்டி கொடுப்பதற்கு காட்டி கொடுக்கறதுக்குன்னே தமிழ்நாட்டுல ஒரு கேடுகெட்ட பிறவிகள் நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பிறவி தான் இந்த அண்ணாமலைங்கிற பிறவி.
அடங்கக்கால ஓழி, கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போடான்னா பொம்பளையை சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்டை பையாம. ஆமாங்க.
இந்த அண்ணாமலை தமிழ்நாட்டில் என்னைக்கு இந்தியாவில் BJP government உள்ள வந்துருச்சு, ரெண்டாவது இப்போ மூன்றாவது முறையா BJP வந்துருச்சு, இப்ப தமிழ்நாட்டிலே நாங்கள் வந்துவிட்டால் அரசியல் அமைப்பு சட்டத்தை அடியோடு அடித்து நொறுக்கி விடுவோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா இவன் எப்பேற்பட்ட மோசமான பிறவி. ஆனால் அந்த உரிமைகளை அனைத்தையுமே அடித்து நொறுக்குவோம். ஏன் என்று கேட்டால் நாங்கள் பாசிசத்தை கொண்டு வருகின்ற காரணத்தினால் உனக்கு ஜனநாயகம் தேவையில்லை. நாங்கள் எந்த இடத்தில் உங்களை நிப்பாட்டுகிறோமோ அந்த இடத்தில் நீங்கள் நிற்க வேண்டும், எங்களுக்கு சேவை செய்ய வேண்டும். இதுதான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலை அஜெண்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஆளு எலெக்ஷன்லயே வந்து ஒருத்தன் சொல்றான்னா இது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் எப்படி நாம வளர விடுவது, உள்ள நுழைய விடுவது? இந்த ஆளை நுழைய விடுவதன் மூலமாக மிகப்பெரிய குரூரங்களை உள்ள நுழைய, காட்டு விலங்குகளை கொண்டு வந்து உள்ள நுழைய, ஊருக்குள்ள நுழைய வர்ற மாதிரி மிகப்பெரிய காட்டு மிராண்டி கும்பல்களாக இந்த அண்ணாமலை அன்கோ தெரிஞ்சிட்டு இருக்கா. அப்படி இதுக்கு நாம் முடிவு கட்ட வேண்டியது 2024 இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பதன் மூலமாக. அடுத்து இவனுக்கு சொல்றாங்க, உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேச மாடலை இவனுக்கு கொண்டுட்டு வர்றாங்க. அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் பிஜேபியை எதிர்த்து பேசுகிறார்களோ எந்த விதமான கூச்சமுமே இல்லாம புல்டோசரை கொண்டுட்டு வந்து அந்த வீட்டை தர மட்டமா இடிச்சு நாசம் பண்ணி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ரேப் செய்து விட்டு அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்னா நேரடியா சுட்டு கொன்னுடுறாங்க. இவனை இதை போய் இவன்கிட்ட கேட்டா அதை தப்பு செஞ்சிருக்கான் பாருங்க, அவனை வந்துகிட்டு அவன் நல்லவன், ஏன்னா அவன் பிராமின், அவன் வந்து உயர் ஜாதிக்காரன், இவன் கீழ் ஜாதியில பிறந்தனால இவனுக்கு தான் அந்த சிந்தனை எல்லாம் ஓடும், அதனால இவன் தான் இவன் தான் தப்பு பண்ணிப்பான்னு சொல்லி இவன் சொல்றானா இவன் என்ன மாதிரியான மனநிலை கொண்டவன்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை விட இன்னொரு கொடுமை விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 56 இன்ச்சு மார்பகம் கொண்ட பாரத பிரதமர் இங்கே நடக்கக்கூடிய மிக பயங்கரமான கலவரங்கள், மணிப்பூர்ல அவ்வளவு கலவரங்கள் நடக்கும்போது இவர் வந்து ஒரு நடிகையோட போய் நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் இங்க வந்து நின்னுக்கிட்டு மயிலுக்கு இறை போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ எவ்வளவு மோசமான பாசிசத்தோடைய உச்சகட்டத்துல நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை விட எலெக்ஷன் நடக்குது, எங்களுக்கெல்லாம் தேர்தல் செலவு கொடுங்கன்னு மக்களை நோக்கி ஒவ்வொருத்தரும் 5, 10 பணம்னு சொல்லி நன்கொடையை வசூல் பண்ணி இங்க அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. பிஜேபி மட்டும் தான் வச்சிருக்கக்கூடிய இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் வச்சு 30 நிறுவனங்களை மிரட்டி, பயங்கரமா மிரட்டி 330 கோடி ரூபாய் பணத்தை வசூல் பண்ணி, எங்கடா இவ்வளவு பணத்தை வசூல் பண்ணீங்கன்னு கேட்டா ஆமா ஆகிறதா பாருன்னு சொல்லி தெனாவட்டா பதில் சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாமே போன பீரியட்ல, அதாவது இந்த பிஜேபிக்கு முந்தின பீரியட்ல ஒரு நயா பைசா கூட அரசியல் கட்சிகளுக்கு பணம் கொடுக்காத நிறுவனங்கள், இதுல 23 நிறுவனங்களை மிரட்டி வாங்குறாங்கன்னா இந்த மிரட்டல் பாணி தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான இவங்களுடைய அஜெண்டா. உன்கிட்ட நான் வந்து ஜனநாயகம் பேச மாட்டேன், எனக்கு என்ன விருப்பமானதோ அதை நான் உன்கிட்ட சொல்லுவேன், அதை நீ வந்து எடுத்துக்கிட்டு தான் ஆகணும், எடுக்கலைன்னா உன்னைய நான் அப்புறப்படுத்துவேன்னா இந்த எந்த மாதிரி நாட்டில் நம்ம வாழ்றோம்? ஹிட்லருடைய அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல இருக்க நம்ம இருக்கிற மாதிரி இருக்கிறோமா, இல்ல ஒரு ஜனநாயக நாட்டில் வாழ்றோமாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான அச்சுறுத்தல் இப்போ நமக்கு 10 வருஷமா இங்க வந்திருக்கு. இவனுக்கு தான் தேசியம், மிகப்பெரிய ஆண்மகன், எங்க மோடி வந்தனால தான் இந்தியாவே தூக்கி நிப்பாட்டிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு மோசமான பிஜேபிக்கார இந்த அற்ப ஜந்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 10 வருஷத்துல அருணாச்சல பிரதேசத்துடைய பார்டர்ல இருக்கக்கூடிய சீனாக்காரன் அங்க உள்ள ஆக்கிரமிச்சு கிட்டத்தட்ட 2 கிராமத்தை உருவாக்கியிருக்கான். 200 வீடுகளுக்கு மேல கட்டி அங்க சீனாவுடைய ஒட்டு மொத்தமான ஆக்கிரமிப்பு பகுதியா அருணாச்சல பிரதேசத்தை வந்து மாத்திருக்கிறான். ஏன் எதற்குன்னு கேட்கறதுக்கு துப்பு இல்லாத ஒரு மாபெரும் 56 இன்ச்சு மோடி வந்துகிட்டு இன்றைக்கு பிரதமரா இருக்காரு. கேட்டா அடுத்தவங்க மேல, ராகுல் மேல பழி போட்டு இருக்கானா? இவர்கள்லாம் எவ்வளவு கடைந்தெடுத்த கோழைகள் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு பெரிய உதாரணம் இது. இருக்கிறதுலயே இப்போ உங்களுக்கு எது தேவை? இப்போ பிஜேபி காரன் வந்துகிட்டு எனக்கு ஓட்டு போடு, ஒரு நாட்டை பாலாறும் தேனாரும் ஓட வைக்க போறேன்னு சொல்றான் இல்லையா? இது நாள் வரைக்கும் நார்த் இந்தியாவுல பாதி இடத்த இந்த பிஜேபி காரன் தான் ஆக்கிரமிச்சிருக்கான். அங்க பாலாறும் தேனாரும் ஓடுதான்னு கேட்டா நன்றாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அங்க 10ல 7 குழந்தைகள் வந்துகிட்டு ஊட்டச்சத்து உணவு இல்லாம இரவுல பட்டினியா போகுது. தலைக்கு எண்ணெய் வைப்பதற்கு கூட யோக்கியதை இல்லாத பஞ்ச பராரிகளா தெரிஞ்சிட்டு இருக்குதுங்க. அத்தனை குழந்தைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போகல. பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு நிதியை முழுமையாக ஒழிச்சு கட்டிட்டு அந்த பள்ளிக்கூடத்துல எரும மாட்டை கட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேசம். இதோடைய ஜாயிண்டா இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் இவனுக்கு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பிஜேபி கவர்மெண்ட். ஆனா தமிழ்நாட்டுல ஒரு குழந்தை உள்ள நுழையிறதுக்கு காலையில சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, அதுக்கு ஸ்காலர்ஷிப்பு, யூனிஃபார்மு, கட்டாய கல்வி உரிமை சட்டம், பிள்ளை மட்டும் பள்ளிக்கூடத்துக்கு போகலைன்னா பெற்றோர்களுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லி அந்த சட்டத்தை மிக கடுமையாக பின்பற்றக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு மாநிலம் இப்படி இருக்கிறனால தான் 97% இன்னைக்கு குழந்தை வளர்ச்சியில வந்துகிட்டு முதல் இடத்துல இருக்கு. அதனால உங்களுக்கு எது தேவை? பெரிய பாலாறும் தேனாரும் ஓடுறதெல்லாம் வேண்டாம். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்குரிய அடிப்படை தன்மானம் ரொம்ப முக்கியம். சோறு கூட பின்னாடி தான். அந்த தன்மானமும் அதன் பிறகு இருக்கக்கூடிய சுயமரியாதையும் அந்த சுயமரியாதையின் மூலமாக கிடைக்கக்கூடிய நம்மளது உரிமைகளின் மூலமாகத்தான் நம்ம இன்னைக்கு ஒரு மாநில மக்கள்னு சொல்ல முடியும். அதற்கு வேட்டு வைக்கக்கூடிய வேலையை இந்த பிஜேபியும் அதை சொம்படிக்கிறதுக்குன்னு தமிழ்நாட்டை பிறந்திருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட இழிப்பிறவி இருக்கான் பார்த்தீங்கல்ல, இந்த அண்ணாமலையும் ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இங்க அலைஞ்சிட்டு இருக்காங்களே, அவங்களை இனம் கண்டு ஓட ஓட இந்த எலெக்ஷனின் மூலமாக துரத்தி அடிப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?